அனைவருக்கும் வணக்கம். மகாலயபட்ச காலத்தில் நாம் இந்த மாதிரியான விஷயம்லாம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக பித்ரு தோஷத்தில் இருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே பித்ரு தோஷம் சாபம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அது நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டத்தை கொடுக்கும். அதனால தான் பித்ரு தோஷம் இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரியான முக்கியமான நாளை பயன்படுத்தி நம்ம ஒரு வழிபாடு செய்கிறது, தர்ப்பணம் கொடுக்கறது, இதெல்லாம் செய்கிறோம். இதில் முக்கியமாக மகாலயபட்ச காலத்தில் நம்ம செய்ய வேண்டிய மற்றும் ஒரு முக்கியமானது மகாபரணி வழிபாடு. இது பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இதையெல்லாம் நீக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மகாபரணி நாளில் நம்ம என்னெல்லாம் செய்யணும், இந்த நாளில் நமக்கு என்னெல்லாம் சிறப்பு, மேலும் இந்த மகாலய பட்சத்தில் நம்ம என்னெல்லாம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிற எல்லா தகவலையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மகாபரணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் மகாலய பட்சத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யமதர்மராஜனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். சரி, மேலும் தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? வாழ்க்கையில் நிறைய கடன் வாங்கிட்டேன், அந்த கடனை எப்படி அடைக்கிறதுன்னு தெரியல, என்னுடைய நேரம் தான் இப்படி இந்த கடன் வாங்குறதுக்கான விதியாக அமைஞ்சிருக்கு, அதே போல் இந்த கடனை அடைக்கிறதுக்கான வழியும் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இந்த மகாபரணி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாபரணி அப்படிங்கிறது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய பட்சத்தில் வரும் பரணி நட்சத்திரங்க. இந்த பரணி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யமதர்மராஜனுடைய நட்சத்திரம். இந்த நாளில் இறந்த முன்னோர்கள் அனைவரும் அவருடைய கர்ம வினைக்கு ஏற்ப யமதர்மனுடைய தீர்ப்புக்கு இணங்க சொர்க்கத்துக்கும் நரகத்திற்கும் செல்வாங்க அப்படிங்கிறது நியதியாக சொல்லப்படுது. யமதர்மனுக்கு உகந்த மகாபரணி நட்சத்திர நாளில் முன்னோர்களுக்கு சிரார்த்தம், திதிகள், தர்ப்பணம் இவையெல்லாம் செய்வது மற்றும் யம தீபம் ஏற்றுவது போன்றவைகளால் செய்தால் நம்ம இந்த யம தர் யமதர்மன் மனம் மகிழ்ந்து நரகத்திற்கு செல்ல வேண்டிய நம்ம முன்னோர்களுடைய வேதனையெல்லாம் குறைத்து சொர்க்கத்திற்கு அனுப்பி வைப்பாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. சரி, இந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாபரணி இந்த செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி வந்திருக்கு. செப்டம்பர் பதினொன்றாம் தேதி மாலை ஆறு பத்து மணிக்கு துவங்கி செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி மாலை நான்கு முப்பது மணி வரையும் இந்த பரணி நட்சத்திரம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதினொன்றாம் தேதி மாலை அல்லது செப்டம்பர் தேதி இந்த நாளில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது கூட நல்லது தான். சரி, இந்த மகாலய தட்ச மகாலயபட்சம்னு பார்த்தீங்கன்னா தட்சணாயன புண்ணிய காலத்தில் புண்ணியம் நிறைந்த புரட்டாசி மாதத்தில் வர்றது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக செப்டம்பர் எட்டாம் தேதி திங்கட்கிழமை தொடங்கி இந்த பதினைந்து நாட்களும் மறைந்த முன்னோர்கள் நம்ம வீடு தேடி வருவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. மகாலய பட்சம் அப்படின்னு சொன்னால் கூட்டமாக வருவது என்று பொருள்படுதுங்க. மறைந்த நம்மளுடைய முன்னோர் மொத்தமாக கூடக்கூடிய நேரம் மகாலய பட்சம் அப்படின்னும், பட்சம் என்றால் பதினைந்து நாட்கள் என்றும், மறைந்த முன்னோர் பதினைந்து நாட்கள் சில சமயங்களில் பதினான்கு அல்லது பதினாறாக மாறுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மோடு தங்கக்கூடிய காலந்தாங்க இந்த மகாலயபட்சம். இது புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதியில் துவங்கி அமாவாசை வரை நீடிக்கும். புரட்டாசியில் வரக்கூடிய இந்த அமாவாசையே மகாலய அமாவாசை அப்படின்னும், தை அமாவாசை, ஆடி அமாவாசை இதையெல்லாம் விட உயர்வானது புரட்டாசி அமாவாசைன்னு சொல்கிறோம். மற்ற மாத மற்ற மாதங்களில் அமாவாசை அன்று நம்ம முன்னோரை நினைத்து தர்ப்பணம் செய்வோம். அவங்க மறைந்த தமிழ் மாதத்தில் வரக்கூடிய திதியில் சிரார்த்தம் ஆகியவற்றை செய்வோம். ஆனால் இந்த மகாலயபட்ச காலத்தில் பிரதமை துவங்கி அமாவாசை வர தினமும் தர்ப்பணம் கொடுக்கறது நல்லதுங்க. இறந்தவர்களுடைய ஆன்மாக்கள் இந்த பித்ருலோகத்தில் இருந்து யம தர்மனுடைய யமராஜனுடைய அனுமதியோடு பூலோகத்துக்கு வந்து தன்னுடைய சந்ததியினரும் தெ தெரிந்தவர்களையும் காண வருவாங்களாம். அப்படி வரக்கூடிய நாட்களில் இந்த மகாலயபட்சம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த பதினைந்து நாட்களும் முன்னோர்களுடைய நினைவாக சுப நிகழ்வுகளை தவிர்த்து அவர்களுக்கு சிரார்த்தம், தர்ப்பணம் ஆகியவற்றை செய்வதால் அவர்களுடைய ஆன்மா ஆன்மா சாந்தி அடையும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருந்து வருது. முக்கியமாக இந்த நாளில் யம தீபத்தை வீட்டினுடைய உயரமான இடத்துல ஏற்றுவது வழக்கமாக சொல்கிறாங்க. குறிப்பாக இதற்கு வசதி இல்லாதவங்க வழக்கமாக சுவாமிக்கு விளக்கேற்றும் போது தனியே ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைக்க வழிபாடு செய்யலாம். இதனால் முன்னோர்கள் மட்டும் இல்லாமல் யம தர்மனும் மகிழ்ச்சி அடைவாராம். விபத்துகள், திடீர் மரணம் இது போன்ற எல்லாம் எதுவும் ஏற்படாது. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழலாம். யம தீபமானது முக்கியமாக துர்மரணம் அடைந்தவர்களுக்கு முக்கியமானதாக சொல்லப்படுது. அவர்கள் பிரச்சனைகள் ஏற்படுத்துவதை நிறுத்திவிட்டு உங்களுக்கு நலன்களை செய்வாங்க. யம தீப வழிபாடாக எட்டு அகல் விளக்குகளை ஆலயத்திலும் இல்லத்திலும் எட்டு திக்கிலும் தாமரை தண்டு திரிகளை வைத்து ஏற்றி ஒவ்வொரு திக்காக பார்த்து எட்டு திக்குகளில் நின்று அந்தந்த திசைகளின் தே தேவமூர்த்தி தேவதைகளை வணங்கி பிரார்த்திக்க வேண்டும். இவ்வாறு எட்டு திக்குகளிலும் நின்று பூஜித்து யம தீப தேவதா மூர்த்திகளை நாம் உலக ஜீவன்கள் இருக்கக்கூடிய யம பயம், மரண பயம், மித்ரு தோஷங்கள், அகலை இது மாதிரி எல்லாம் பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வேண்டிக் கொள்வது. சரி, இப்படி நாம் யமதீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதால் நிச்சயமாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லலாம். யம தீபம் ஏற்றி முன்னோர்களுக்கு வழிகாட்டி உதவக்கூடிய அந்த வருடம் முழுவதும் நல்ல பலனை பெறலாங்க. பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இது எல்லாமே நம்ம வந்து விடுபட முடியும். இதனால் நம்மளுடைய சந்ததிகள் சிறப்பாக வாழ்வாங்க. வீட்டில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கும். அவ்வாறு அவர்கள் வரும்போது தங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள், தெரிந்தவர்கள், நண்பர்கள் என அனைவரும் தங்களை நினைக்கிறாங்களா, உணவு நீர் கொடுக்குறாங்களா, உணவு சா கொடுக்குறாங்களா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடையே வருவாங்களாம். அப்போது நாம் அவர்களுக்கு பிடித்தமான உணவு வகையிலேயோ பழ வகைகளையோ தானம் செய்தால் அவர்களுடைய தாகமும் பசியும் தீர்ந்து மகிழ்வோடு திரும்பி செல்வாங்க அப்படிங்கிறது ஒரு மிக பெரும் நம்பிக்கையாக இருந்து வருது. இதோடு இந்த மகாலயபட்ச காலத்தில் முக்கியமாக நம்ம வாங்க வேண்டிய ஒரு பொருள்னு பார்த்திங்கன்னா கருப்பு எள். அதாவது இந்த நேரத்தில் கருப்பு எள் வாங்கலாம். முன்னோர்களுடைய தர்ப்பணம் மற்றும் தர்ப்பணம் செய்யும் போது கருப்பு எள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கருப்பு எள் விஷ்ணுவுக்கு மிகவும் பிடித்தமானது. மகாலயபட்சத்தின் போது கருப்பு எள்ளை தானம் செய்வதால் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைந்து தங்களுடைய சந்ததியினர் மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிகிறாங்க அப்படின்னு சொல்லலாங்க. இதே போல் மகாலயபட்சத்தின் போது பார்லி வாங்கலாம். அதாவது பார்லி பூமியில் உற்பத்தி செய்யப்பட்ட முதல் தானியம் அப்படின்னு சொல்கிறாங்க. மத கண்ணோட்டத்தில் இது தங்கத்திற்கு சமமாக கருதப்படுகக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு இந்த பார்லியை சொல்லலாம். மகாலயபட்ச காலத்தில் பார்லி வாங்கி தானம் செய்தால் செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மகாலயபட்ச நாட்களில் தனக்கென புது வஸ்திரம் வாங்கலாம். அதாவது புது வஸ்திரம் வாங்காமல் புது வஸ்திர தானம் செய்கிறதால முன்னோர்கள் திருப்தி அடைவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் முன்னோர்களுக்கு புது வஸ்திரம் வாங்க வேண்டும் என்கிற விதி உள்ளது. புது வஸ்திரம் வாங்கிய பிறகு முன்னோர்களை தியானித்து பிராமணர்களுக்கு தானம் கொடுக்கலாம். இதனால் முன்னோர்கள் மகிழ்ந்து அருள்பாலிக்கிறாங்க என்பதுதான் நம்பிக்கை. இது வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் அமைதியையும் கொடுக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதோடு மேலும் என்ன சொல்லப்படுதுன்னா, மகாலயபட்சத்தின் போது நீங்கள் அரிசி வாங்கலாம். ஏன் அப்படின்னா சாஸ்திரத்தில் அரிசியும் பயன்படுத்தப்படுது. அரிசி வெள்ளியை போல கருதப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னோர்களை தியானித்த பிறகே அரிசியை தியானம் செய்ய வேண்டும், தானம் செய்கிறது நல்லது. இதனால் நமக்கு செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது முக்கியமாக சொல்லப்படுது. அடுத்ததாக எண்ணெய். மகாலயபட்சத்தின் போது முன்னோர்களுக்கு எண்ணெயில் அர்ச்சனை செய்கிறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. இது சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விதி. இதில் அவர்கள் திருப்தி அடைந்திருக்காங்க. எண்ணெய் வாங்கி அதை முன்னோர்களுக்கு தானம் செய்தால் உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சி அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் வெள்ளை பூக்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வெள்ளை பூக்கள் பயன்படுத்தப்படுது. வெள்ளை பூக்கள் முன்னோர்களுக்கு மிகவும் பிடித்தவை மற்றும் அமைதி, எளிமையினுடைய சின்னமாகவும் கருதப்படுது. மகாலயபட்சத்தின் போது முன்னோர்களை மகிழ்விக்கவும் அவர்களுடைய ஆசியை பெறவும் வெள்ளை பூக்களை வாங்கலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி நம்ம கொடுக்கப்படக்கூடிய இந்த பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக நமக்கு இருக்கக்கூடிய பாவங்களை போக்க வல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மகாலயபட்சம் அப்படின்னு சொன்னாவே இருபத்தி ஒரு தலைமுறை பாவத்தை கூட போக்க வல்ல ஒரு மிக பெரும் சக்தி வாய்ந்த நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம். இதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய முன்னோர்களுக்கான வழிபாடுகளை எப்படி செய்வீங்க, இந்த காலகட்டத்தில் நீங்கள் எப்படியெல்லாம் கடைபிடிப்பீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் மகாலயபட்ச காலத்தில் எப்படிப்பட்ட வழிபாடுகள்லாம் செய்வோம் அப்படிங்கிற ஒரு பயனுள்ள தகவலை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் கண்டிப்பாக தர்ப்பணங்கள் கொடுக்கறதுக்காக நீங்களும் முயற்சி செய்யுங்க. இந்த வீடியோ பார்த்து தான் இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நன்றி வியூவர்ஸ்.